கோயில் என்று போற்றப்படும் தில்லையிலிருந்து தெற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் சீர்காழி என்ற அற்புத தலத்தில் அருள் பாலிக்கும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இந்த ஆலயத்தை சட்டைநாதர் ஆலயம் என்றும் மக்கள் போற்றுவார்கள். அமைதியான சூழ்நிலையில் சிவசிவ என்று மனதை இறைவனிடம் சமர்ப்பித்து கோபுர எழிலை நாம் தரிசனம் செய்கின்றோம். ஐந்து நிலைகளையும் ஏழு கலசங்களையும் கொண்ட அற்புத கோபுர தரிசனம், கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் என்று அந்த கோபுரத்தில் இருக்கும் சுதை சிற்பங்களில் சிவபெருமானின் திருவிளையாடல்களை அறிகின்றோம். இந்த ஆலயத்தில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என அனைத்துமே சிறந்ததாக இருக்கின்றது.
இறைவன் வந்து இந்த ஸ்தலத்தில் மூணு வடிவாக காட்சியளிக்கிறாருங்க. குரு லிங்க சங்கமம். அதாவது குரு வடிவாக உமாமகேஸ்வரர் வீட்டு இருக்கார், லிங்க வடிவாக பிரம்மபுரீஸ்வரர் இருக்கார், சங்கம வடிவமாக சட்டநாதர் வீட்டில் இருக்கார் இங்கே. அதாவது பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழியிடும் போது இந்த இடம் மேடாக இருந்து அம்மையப்பன் கைலாசத்திலேருந்து ஓங்கார பிரணவத்தை தோணியாக்கி மிதந்து வராங்க. ஆனால் சுவாமி பேர் தோணியப்பர். இறைவன் வந்து கைலாய காட்சியாக இருக்கார். அதாவது இங்கே பிரம்மா வந்து ஸ்தாபனம் பண்ண சுவாமி. அதான் இந்த சுவாமியை பிரம்மா பூஜை பண்ணி படைக்கிற தொழில் ஆரம்பிக்கிறார் இங்கே தான். அதனால் அவர் பேரால் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சுவாமி பேர்.
இந்த ஆலயத்தின் தல விருட்சமாம் பவள மல்லியை இப்பொழுது நாம் காண்கின்றோம். திருஞான சம்பந்தருக்கு இறைவனும் இறைவியும் காட்சி கொடுத்து ஞானப்பாலை கொடுத்த தலம். இந்திரன் தன்னை சூரபதுமனிடம் இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்திராணியுடன் சீர்காழிக்கு வந்து சிவபூஜை செய்தார் என்கிறது கந்த புராணம்.
வேணு மரங்கள், அதாவது மூங்கில் மரங்கள் சூழ்ந்திருந்த பகுதி என்பதால் இந்த ஆலயத்திற்கு வேணுபுரம் என்ற ஒரு பெயரும் உண்டு. பிரகாரத்தில் சித்தரின் ஜீவ சமாதிக்கு மேல் இருக்கும் இந்த பலிபீடத்தை வணங்கி நம்முடைய மும்மலங்களையும் பலியிடுவோம். இந்த பதிக்கு அற்புதமான பன்னிரண்டு நாமங்கள் உள்ளன. இந்த ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் விநாயகர் முதலான எல்லா உற்சவ மூர்த்தங்களையும் இப்பொழுது தரிசனம் செய்கின்றோம். பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, கழுமல வளநகர், வெங்குரு, தோணிபுரம், வேணுபுரம், பூந்தராய், புறவம், சண்பை, சிரபுரம் என்று பலரும் இந்த பதியை போற்றுகின்றார்கள். இறைவன் லிங்கத் திருமேனியாக பிரம்மபுரீஸ்வரர் என்ற நாமத்தோடு காட்சியளிக்கின்றார். பிரளயம் ஏற்பட்டு உலகமே அழிந்த நிலையில் இறைவன் கைலாயத்திலிருந்து இறைவியோடு அறுபத்தி நான்கு கலைகளை ஏற்றிக்கொண்டு தோணியில் வந்து இங்கு எழுந்தருளினார்.
ஞான சம்பந்தர் பிறந்த ஸ்தலம் அது. பிறந்த வளர்ந்து குளக்கரை கொண்டு உட்காட்டும் குளிக்க போகிறார் அப்பா. அப்பாரை காணணும்னு குழந்தை கத்துறார். உடனே ஈஸ்வரன் அம்பாளை போய் பால் ஊட்டிட்டு வா அப்படிங்கிறார். அம்பாள் தன்னோட பாலையே கிண்ணத்தில் ஏந்தி குளக்கரையில் கொண்டு ஊட்டுறா. அம்பாள் ஊட்டிட்டு மறைஞ்சிடுறா. அவர் அப்பா ஏந்து வந்து பார்க்குறா, குழந்தை பால் ஒஞ்சி நிற்கிறார். யார்கிட்ட பாலை வாங்கி குடிக்க அப்படின்னு குச்சியை எடுத்துட்டு அடிக்கிறார் குழந்தைய. அப்படி அடிக்கிறப்போ அந்த குழந்தைக்கு எல்லா ஞானமும் பிறந்து அவள் அப்பாவுக்கு அடையாளம் சுட்டி காட்டி பாட்டு பாடுறார். தோடுடைய செவியன் விடையேறியொரு தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான்பணி நான் பணிந்து ஏற்ற அரு செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெருமான் இவனே அப்படின்னு அப்பாவுக்கு வந்து அடையாளம் காட்டி பாடுறார். அது இந்த ஸ்தலத்துக்கு முக்கியமான சிறப்புங்க.
பிரம்மனுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை நீக்கிய தலம். அதனால் நாமும் நம்முடைய அகந்தை கிழங்கை ஒழிக்க இந்த இறைவனை நாடலாம். பிரம்மன் தன்னுடைய அகங்காரம் நீங்கப் பெற்று இறைவனை கொண்டாடி உற்சவங்களும் வழிபாட்டினையும் ஏற்படுத்தப்பட்டதால் இந்த தலத்திற்கு பிரம்மபுரம் என்றும் பெயர். இங்கே காழியூர் பிள்ளை என்று போற்றப்படும் ஞான சம்பந்தர் தன்னுடைய கையில் அம்பிகையின் திருமுலைப்பாலை ஏந்திக் கொள்ளும் அந்த அழகான கிண்ணத்தோடு நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். மூன்றே வயதில் தன்னுடைய தந்தையாம் சிவபாத ஹிருதயரோடு இந்த ஆலயத்திற்கு வந்தார். அவருடைய தந்தை குளத்தில் மூழ்கி நீராடுகையில் இந்த குழந்தைக்கு பசியெடுத்து தோணிபுரத்து கோபுரத்தை நோக்கி அழுததாம். உடனே ரிஷபாரூடராக உலகத்திற்கே தாயும் தந்தையாக விளங்கும் ஈசனும் உமாதேவியோடு அங்கே காட்சி கொடுத்து தேவி தன்னுடைய கரங்களால் குழந்தைக்கு தன்னுடைய திருமுலைப்பாலை கொடுத்தாளாம். ஞானப்பாலை அருந்திய குழந்தை இறைவனோடு சம்பந்தம் ஏற்பட்டதால் ஞான சம்பந்தர் என்று போற்றப்பட்டு தோடுடைய செவியன் என்று அழகான பாடல் வரிகளோடு திருமுறையை பாட ஆரம்பித்தாராம். திருநிலைநாயகி, பெரிய நாயகி என்று அழகாக அழைக்கப்படும் இந்த கருணையுள்ளத்து அம்பிகையை நாம் தரிசிக்கின்றோம். நான்கு கரங்களோடு நமக்கு மங்களம் தரும் ரூபமாக அம்பிகையானவள் காட்சி தருகின்றாள். இந்த ஆலயத்தில் இறைவனிடம் இருந்து உபதேசம் பெற்ற நாயகி இவளே. உரோமச முனிவர் கைலை சென்று சிவனை நோக்கி தவம் செய்து, இறைவா, பக்தர்களின் குறை தீர்க்க தென் திசையில் தேவியுடன் எழுந்தருள வேண்டும், எங்களுக்கு அங்கே கைலை தரிசனம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க திருவிளையாடல் புரிந்து அம்பிகையோடு இந்த தலத்தில் இறைவனானவர் மூன்று வடிவங்களில் அற்புதக் காட்சி அளிக்கின்றார். இந்த இறைவியின் தீபாராதனை காட்சியை கண்ட நாம் அம்பிகையிடம் நமக்கும் ஞானத்தை நல்க வேண்டிக் கொள்வோம். லிங்கத் திருமேனியில் பிரம்மபுரீஸ்வரரை நாம் மூலவர் தெய்வமாக தரிசிக்க இருக்கின்றோம். இன்று அடுக்குமாடி வீடுகளில் மக்கள் குடியேறி வாழ்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் முன்னோடியான சிவபெருமானும் இந்த ஆலயத்தில் அடுக்கு மாடி அமைத்து வாழ்கின்றார். இங்கே தரைதளத்தில் பிரம்மபுரீஸ்வரர் என்ற நாமத்தோடு மூலவர் தெய்வம் நமக்கு காட்சி தருகின்றார். பதினெட்டு சித்தர்களில் ஒருவராம் சட்டைமுனி சித்தர் இங்கே ஜீவசமாதி அடைந்துள்ளார். காசியில் பாதி காழி என்பது பழமொழி. காசியை காட்டிலும் மிகவும் உயர்வாக எண்ணப்படும் தலம். இங்கே சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். தேவார பாடல் பெற்ற தலங்களுள் இது பதினான்காவது தலமாக போற்றப்படுகின்றது. தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே என்று இவரை நாம் வணங்குவோம். முத்துத்தாண்டவ தீட்சிதர், அருணாச்சல கவிராயர், பட்டினத்தார், சேக்கிழார், கணநாதர், அருணகிரிநாதர் என பல அருளாளர்களும் வந்து போற்றிய தலம் இது. தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட இந்த ஆலயத்தில் குடமுழுக்கு விழா சமீபமாக அரங்கேறியது.
இறைவன் இங்கே லிங்கத் திருமேனியாகவும் முதல் தளத்தில் தோணியப்பர் என்று உமா மகேஸ்வர கோலத்திலும் அருள் பாலிக்கின்றார். இக்கோயிலில் நாற்பத்தி ஏழு கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. சோழ மன்னர்களும் பிற மன்னர்களும் கிருஷ்ணதேவராயரும் அவரவர்கள் காலத்தில் இந்த ஆலயத்தில் சிறப்பான திருப்பணியை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த லிங்கத் திருமேனியில் இருக்கும் இறைவனிடம் தஞ்சம் அடைந்தால் வாழ்க்கையில் நாம் ஈடேறிவிடலாம். அதனால் நமக்கு புகலிடம் இவரே என்பதை உரைக்கும் விதமாக இந்த பதிக்கு புகலி என்ற பெயர் வந்தது. நாகாபரணம் கொண்டு இருக்கும் இந்த இறைவன் மீது பல பதிகங்களை பாடியுள்ளார் திருஞான சம்பந்தர். கமலாலயன் பூசித்த இந்த பிரமாபுரத்து இறைவனை வணங்கினால் நம்முடைய தொல் வினைகள் எளிதாக தீர்ந்துவிடும் என்று சொல்கின்றார். அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என்று இப்பொழுது நாம் அங்கே வீற்றிருக்கும் சட்டைநாதரை காணுகின்றோம். திருமால் தன்னுடைய தோஷத்தை தீர்ப்பதற்காக இந்த ஆலயத்திற்கு வந்து சிவனை வழிபட்டாராம். சிவனும் விஷ்ணுவும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக அவரது தோலை சிவபெருமான் சட்டையாக அணிந்து கொண்டு இங்கே பைரவ கோலத்தில் காட்சி தருகின்றார். திருவிடைமருதூரில் இருக்கும் சிவபெருமான் மகாலிங்கேஸ்வரர். அவரை மூலவர் எனக் கொண்டால் சுவாமிமலை முருகன் அந்த திருக்கோயிலில் இருக்கும் முருகப்பெருமான் சன்னதி, திருவலஞ்சுழி விநாயகர் பிள்ளையார் சன்னதி, அதுபோல இருக்கும் இந்த பதிகளின் அமைப்பில் இந்த சட்டைநாதர் அந்த மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலின் பைரவராக போற்றப்படுகின்றார். உமா மகேஸ்வரர் கோலத்தில் இந்த கைலாய காட்சியை தோணி அப்பரை நாம் காணுகின்றோம். குருமூர்த்தமாக அம்பிகைக்கு உபதேசம் செய்த தலம். இந்த இடத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவிகளோடு காணும் பாக்கியம் நமக்கு கிடைத்தது. உமா மகேஸ்வரர் பிரணவத்தை தோணியாக கொண்டு கடலில் மிதந்து இந்த தலம் அடைந்து மறுபடியும் உலகத்தை படைக்க ஆரம்பித்தாராம். இந்த தலத்தில்தான் பிரம்மனும் தன்னுடைய படைக்கும் தொழிலை இறைவனிடம் வரமாக பெற்றாராம்.
வடுகநாதர் எனப்படும் அந்த வேகமூர்த்தத்தை அடுத்த தளத்தில் நாம் தரிசிக்கலாம். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் மிகவும் பெரியவர் என்ற போட்டி நடைபெற்றதாம். அந்த போட்டியில் வாயு தன்னுடைய வேகத்தால் கைலாய மலையிலிருந்து சிறு பகுதியை பெயர்த்தெடுத்து அதை இங்கே வரவழைத்தாராம். அதனால் கைலாயம் செல்ல விருப்பமுள்ளோர் இந்த தலத்திற்கு வந்து இந்த அற்புதநாதனை வழிபட்டாலே கைலாயத்திற்கு சென்று வந்த பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குரு வடிவமாக இருக்கும் இந்த இறைவன் வீற்றிருக்கும் இந்த இடத்தை தோணிமலை என்று புகழ்கின்றார்கள். அம்மை அப்பராக உமா மகேஸ்வர போகமூர்த்த தரிசனத்தை நாம் கண்டு கொண்டு இருக்கின்றோம்.
மேலே வந்து சட்டைநாதர் சிவனும் விஷ்ணுவும் சங்கம வடிவமாக இருக்கார். மகாவிஷ்ணுவோட வந்து சரீரத்தை வந்து சட்டையாக போத்திண்டு சங்கம வடிவமாக ரெண்டு பேரும் ஒரே வடிவாக உள்ளவர் சட்டநாதர். அதனால் இந்த இடத்துல வந்து மும்மூர்த்தியுமே சிவன் வடிவாக இருக்கார். குரு லிங்க சங்கமம் அப்படின்னு இறைவன் வந்து மூன்று வடிவம் எடுக்கிறார் இந்த ஸ்தலத்தில்.
சட்டங்களுக்கு எல்லாம் இவரே அதிபதியாக இருக்கின்றார். வடுகநாதர் என்ற நாமமும் இவருக்கு உண்டு. அஷ்ட பைரவர்களுக்கும் இங்கே வழிபாடும் நடைபெறுகின்றது. அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷண பைரவர், அகால பைரவர் என்று இங்கே எட்டு பைரவர்களும் சிறப்பாக போற்றப்படுகின்றார்கள். இப்படி நம்மை காக்கும் கஷேத்திர பாலகராக இருக்கும் சட்டைநாதரை இப்பொழுது நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் சித்திரை மாதத்தில் நடக்கும் திருவாதிரை பிரம்ம உற்சவ நாளன்று அம்பிகை சம்பந்தருக்கு பால் கொடுத்த அற்புத ஐதீகம் இன்றும் நடைபெறுகின்றது. அப்படி நெய்வேத்தியம் செய்த பாலை நாம் பிரசாதமாக சாப்பிட்டால் நமக்கும் மறுபிறவி கிடையாது என்பது நம்பிக்கை. உமா மகேஸ்வரரை, தோணியப்பரை நாம் வணங்கி எல்லா வளமும் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.